முதலில் தலைப்புச் செய்தி. இந்த நாட்டிற்கு ஒரு விடிவு காலம் வராது, அடித்து கூறிய சாணக்கியன். இனி விரிவான செய்தி.
இன்று இந்த சபையிலே மிக முக்கியமாக ஆம், இந்த தேசத்தினுடைய கடன் மறுசீரமைப்பு, மற்றது இந்த தேசத்தை கட்டியெழுப்புவது, இலங்கையை கட்டியெழுப்புவது போன்ற பல விடயங்கள் அஹ், பல தரப்பினரால் பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. இதிலே இன்றைய வேடிக்கையான விடயம், வெளிவிவகார அமைச்சர் கூட இந்த நாட்டை பங்கோலத் நிலைக்கு கொண்டு போவதிலே பெரும் பங்கை வைத்திருந்த அவர் கூட இன்று இந்த சபைக்குள்ளே நாட்டை கட்டியெழுப்புவதை பற்றி பேசுவது மிக வேடிக்கையான விடயம். இந்த நாட்டுக்கு நடந்திருக்கும் விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றிலிருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த நாட்டிலே நடந்த ஒவ்வொரு அநீதிகளும் தான் இந்த நாட்டுக்கான இந்த சாபம். இந்த நாட்டு நாட்டுக்கு இருக்கும் சாபம் அதுவேதான். இந்த சாபமானதை இந்த நாட்டிலே நடந்த தமிழ் பேசும் மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு பிராயச்சித்தம் செய்யும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சம அந்தஸ்துக்கு வழங்கும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வுகளை வழங்கும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு இனம், நாங்களும் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதென்றது ஒரு கனவாக மட்டுமே இந்த நாட்டிலே மக்களுக்கும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கனவாக மட்டுமே இருக்கும். இன்று இந்த பாராளுமன்றத்திலே நீங்கள் எந்த சட்ட மூலங்களை கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் கடன் மறுசீரமைப்பை பற்றி பேசினாலும் சரி, I M F நிபந்தனைகளை பற்றி பேசினாலும் சரி, இந்த நாட்டிலே தமிழ் மக்களை, தமிழ் மக்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி இந்த தமிழ் மக்களையும் இந்த நாட்டிலே மக்களாக ஏற்றுக்கொண்டு இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரும் வரைக்கும் இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வராதென்றதை மிக ஆணித்தனமாக இந்த சபையிலே நான் சொல்ல விரும்புகிறேன். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், கடந்த மாதம் மே பதினெட்டாம் தேதி மிக முக்கியமாக இறுதி யுத்தம், அதாவது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டும் கூட இன்றும் இந்த நாட்டிலே இந்த தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாத நிலையிலே இந்த தமிழ் மக்கள் இந்த தமிழ் மக்கள் நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே கூடுதல் அளவு வாக்குகளை எடுக்க வேண்டும் என்றதுக்காக ஒவ்வொரு வேட்பாளராக களமிறங்க விரும்பும் களமிறங்க விரும்பும் அனைவரும் போலி வாக்குறுதியை வழங்குகிறார்கள். சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய சில மிக முக்கியமாக ஜனாதிபதியுடைய சலுகைகளை பெற்று இன்று ஜனாதிபதியை ஆதரிக்கிற நிலைக்கு தமிழ் மக்களை தள்ள முடியும் என்ற கற்பனையில் இருக்கிறார்கள். இன்று நாங்கள் அறிகிறோம், சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு மதுபான சாலைகளுக்கான பெர்மிட் வழங்கப்பட்டிருக்கிறதா நாங்கள் அறிகிறோம்.
இன்று பல பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பலருக்கு பல சலுகைகள் கிடைத்திருக்கிறதா நாங்கள் அறிகிறோம். அதிலே ஒரு சிலர் ஜனாதிபதி ஊடக பிரிவு ஒரு அறிக்கை விட்டு இரண்டு மணித்தியாலத்துக்குள்ளே அவர்கள் ஜனாதிபதி சொன்ன அதே அறிக்கையை தமிழிலே மீண்டும் அதை வலியுறுத்தி, தாங்கள் ஜனாதிபதி சொன்ன அதே விடயத்தை மீண்டும் வலியுறுத்தி தாங்கள் தங்களுடைய வார்த்தையிலே சொல்றார்கள். இதான் இன்று நாட்டினுடைய நிலைமை. இன்று இந்த நாட்டிலே யுத்தம் மௌனிக்கப்பட்டு, விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டும் இன்று இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. கடந்த காலத்திலே தற்பொழுது இருக்கும் ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது, நான் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதி அவர்கள் என்னை காலால் இழுத்தால், கையால் இழுத்தால், மூக்கால் இழுத்தால், அதனால் நான் செய்யவில்லை என்று சொன்னவர் இன்று ஜனாதிபதியா இருக்கிறார், நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா இருக்கிறார். இன்று மிக சர்ச்சைக்குரிய சட்ட மூலங்களை பாராளுமன்றத்தினூடாக அமுல்படுத்துகிறார். பாராளுமன்றம் இல்லாம நிறைவேற்ற அதிகாரத்தை வைத்து செய்யக்கூடிய பல விடயங்களை இன்று ஜனாதிபதி அவர்கள் செய்யாமல் இருக்கின்றார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே எங்களை அழைத்து நாங்கள் முன்வைத்த பல விடயங்களுக்கு இன்றும் அடிக்கடி மூன்று மாதத்துக்கு ஒருக்கா சந்தித்து நாங்கள் இதை இதிலே நாங்கள் புரோகிரஸ், அதாவது இதில் என்ன முன்னேற்றங்கள் இருக்கு என்று பேசி பேச்சுவார்த்தை எங்கள் அழைப்பார். அதே விடயத்தை அரைச்சமாவே திருப்பி அரைச்சு கொண்டிருக்கின்றார். இதுதான் இன்று நாட்டினுடைய நிலைமை. இன்று எங்களுடைய பதினைந்து வருடங்கள் தாண்டி அரசியல் கைதிகளுடைய விடுதலை பாருங்கள். இன்று அரசியல் கைதிகளாக ஒரு சிலர் மட்டும் சிறையிலே சிறையிலே எத்தனையோ வருடங்களாக தசாப்தங்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்குங்கள் என்று சொன்னால் பொது மன்னிப்பை வழங்குவதையும் தாண்டி புதிதாக வழக்குகள் அவங்களுக்கு எதிராக தாக்கல் செய்கிற ஒரு சூழலை காணக்கூடியதாக இருக்கின்றது. பொது மன்னிப்பை வழங்குங்கள், இல்லை என்றால் பிணையிலே அவங்களை விடுதலை செய்யுங்கள். விடுதலை செய்ய வேண்டும் என்று அந்த உண்மையிலே உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தால் அதை செய்யலாம். ஆனா உண்மையிலே உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை. இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை நீங்கள் செய்ய விரும்பவில்லை, இது உண்மையை சொல்லுங்கள். ஆனால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய விருப்பம் இல்லாதவர்கள் கடந்த ஒரு சில ரெண்டு ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்குகிற நாங்கள் நேற்று பார்த்திருந்தோம். ஜெயமகா என்று ஒரு பெண்ணுடைய தலையை, பத்தொன்பது வயசு பெண்ணுடைய தலையை ஒரு கல்லிலே ஒரு ஸ்டேர்கேஸிலே அடித்து உடைத்தவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்த ஒரு கொடூரமான கொலை. அவருக்கு சொல்லப்பட்ட விடயம், அவர் சிறையிலே இருக்கும் பொழுது சிறந்த பிஹேவியர், அதாவது அவருடைய பழக்க வழக்கங்கள் நன்றாக இருந்தால் அதனால விடுதலை செய்தோம் என்று. அதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க அந்த காலப்பகுதியிலே துமிந்த சில்வாவை ஒரு ஜனாதிபதி பொது மன்னிப்பிலே வழங்கப்பட்டது. ஆனால் தமிழ் அரசியல் கைதிகளை எடுத்தால் அவர்களை விடுதலை செய்ய முடியாது. அவர்களும் ஒரு அரசியல் கொள்கைக்காகத்தான் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் மாலை களவெடுத்தோ இல்லாட்டி போதை வஸ்து கடத்தியோ அவர்கள் சிறைக்கு போகவில்லை. இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. இன்று காணாமாக்கப்பட்ட தாய்மார் எத்தனையோ வருடங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். காணாமாக்கப்பட்ட தாய்மாருக்கு இன்று டிஆர்சி என்ற பெயரிலே ஒரு புதிய ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து ஒரு புதிய கமிஷனை உருவாக்க போறாருன்னு சொன்னால் அதிலே பொறுப்பு கூறு, அதாவது சட்ட ரீதியாக தவறு செய்தவர்களுக்கு தண்டிக்கக்கூடிய எந்த பொறிமுறையும் இல்லை. அப்ப இது மீண்டும் ஐநா மனித உரிமை பேரவையிலே மீண்டும் ஒரு பிரேரணை வரப்போகின்றது. நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றதுக்காக ஐநாவை ஏமாற்றுவதற்கு கொண்டு வரும் ஒரு விடயமாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
இதிலே ஒரு கொல்லப்பட்டவர், கடத்தப்பட்டவர், காணாமாக்கப்பட்டவருக்கு எந்த நீதியும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. சிலர் சொல்லலாம், இல்லை நாங்கள் ஆக குறைந்து உண்மையாவது கேட்டறிவோமே என்று. எங்களுக்கு நடந்த உண்மை தெரியும், நீங்கள் உங்களுக்கு வந்து உண்மை தெரியும். உண்மையை மூடி மறைக்கிறது தான் அந்த பிரச்சனை. இதுக்கு மேல நீங்கள் இன்னும் டிஆர்சி என்ற பெயர் பெயரிலே இன்னொரு ஒரு புதிய வேலை திட்டத்தை கொண்டு ஐநாவை ஏமாத்தலாம், நீங்கள் உலக நாடுகளை ஏமாத்தலாம். ஆனா வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் வாக்காளர்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது. இதை நான் நீங்கள் நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது என்று சொன்னால் ஜனாதிபதி தேர்தலை வெல்ல வேண்டும் என்றதுக்காக அனைத்து அனைத்து வாக்குறுதிகளையும் வழங்குவார்கள். ஆனால் தற்பொழுது செய்யக்கூடிய விடயங்கள் எதையுமே செய்வதற்கு இவர்கள் தயாரில்லை என்றது இன்று வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம். அதே போலதான் எங்களுடைய காணி பிரச்சனையில் நீங்கள் எடுத்தால் தொல்பொருள் என்ற பெயரிலே அடிக்கடி தொல்பொருள் என்ற பெயரிலே அடிக்கடி எனக்கு முன்பு பேசிய சகோதர பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்லியிருந்தார், பௌத்த மதத்தை வைத்து நீங்கள் சுற்றுலா பயணிகளை கொண்டு வருவதா இருந்தால் அதை நீங்க தெற்கிலே இருக்கிற பல இடங்களை வைத்து இப்பவே செய்யலாம். ஆனா அதை விட்டு விட்டு வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்களுடைய நிலங்களை அபகரிப்பு செய்வதற்கு இதை நீங்கள் பயன்படுத்துறீர்கள்.